Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யா ருத்ரன். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு பிரபஞ்ச குறியீடுகளும் அதில் இறைவனின் சுழற்சியும். அதாவது பிரபஞ்ச குறியீடுகள் என்னன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதை பற்றி அன்றைக்கு தெளிவாக பார்ப்போம். இந்த ஒவ்வொரு வகையான சயின்ஸ் ஏகப்பட்ட யூடியூப் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரு மூலமான விளக்கம் இருக்குது எப்பயும். அதாவது அண்ட சராசரமே எங்களுக்கு பல வகையான சயின்ஸை கொடுக்கும். யூனிவர்ஸ் மூலம் எனக்கு இப்படி சைன் கிடச்சிது, இந்த மாதிரி கிடச்சிது, இறைவன் எனக்கு இந்த விதமாக என்னோட கதைக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. சில பேர் அந்த ஃபோன்லேயே பார்க்குறது, அதாவது நம்பர்ஸ் ஃபஸ்ட். இப்போ நம்ம வந்து ஃபோன்லேயோ இல்லை கிளாக்லேயோ இல்லை வெளியிலேயோ எங்கேயும் ஒரு வாகனத்தில் இருக்கிற நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை ரோட்டில் ஏதோ ஒரு இடத்துல நம்பர்ஸ்கள் இருக்கலாம். மெயின் வந்து நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் மூலம் அண்ட சராசரமே எங்களோட கதைக்கு. பிரபஞ்ச குறியீடுகளில் பல குறியீடுகள் இருக்குது. அதில் ஒன்று நம்பர்ஸ். முதலாவது அந்த நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தருக்கும் வெளிப்படுத்தப்படும். எதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ, இல்லை நம்ம எந்த இடத்துக்கு அதிகமாக போய் வாரோமோ, இல்லை நம்ம எந்த விஷயத்தில் அதிகமாக ஈடுபடுறோமோ, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலம் அந்த நம்பர்ஸ் எங்களுக்கு காட்டப்படும். நம்பர்ஸ்ண்டா இதில் தான் காட்டப்படும், அதில் தான் காட்டப்படும், இல்லாட்டி எங்களால் பார்க்க முடியாது, அப்படி எதுவுமே இல்லை. உங்களுக்கு நம்பர்ஸ் மூலம் அந்த சயின்ஸ் அவங்க கொடுக்கணும்னு யோசிச்சாங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரபுளான, அதாவது உங்களுக்கு எது ஏற்றதாக அமையுதோ, எந்த சுச்சுவேஷன். இப்போ நீங்கள் கூடுதலாக ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி வெளியில் இப்போ கணக்கு வழக்கு பார்க்குறாக்கள், வேலை செய்யும்போது கணக்கு வழக்கு, ஏதோ ஒரு விஷயம், இந்த நம்பர்ஸை நம்ம வெளியில் பார்க்குற விஷயங்கள் எங்கே போர்டில் இருக்கலாம், இல்லை வாகனத்தோட நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை வாகனத்தில் எழுதி இருக்கும், நம்ம இன்னொரு வாகனத்தில் போயிட்டுருப்போம், அதில் பார்க்குற நம்பர் வந்து எங்களுக்கு உரிய ஒரு சைனாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம வந்து எங்கே அதிகமாக போய் வாரோம், இல்லை எந்த விஷயத்தில் ஈடுபடுறோம்ன்ட்டுட்டு நம்மளுக்கு ஃப்ளேவரபிளான, அதாவது எங்களுக்கு அது சாதகமாக அமையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் மூலம் அந்த நம்பர்ஸை காட்டுவாங்க அவங்க. இந்த நம்பர் இப்போ தான் பார்க்கும், இந்த இதுக்குள்ளே நின்றா தான் நம்ம பார்க்கலாம், அப்படி இல்லை. அந்த டைம் வந்து எங்களுக்கு எப்படி உருவாக்குவாங்கண்டா, நம்ம யோசிக்காத நேரம்.
ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம யூனிவர்ஸில் முழு நம்பிக்கையாக இருக்கோம், இறைவனில் முழுமையான நம்பிக்கையாக இருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் எப்போ தெரியும் தெரியுமா? இந்த பிரபஞ்ச குறியீடுகள் இது வந்து இறைவன் மேலே முழு நம்பிக்கை, சரணாகதி, பக்தி, அன்பு, காதல் இதெல்லாம் வெளிப்படுத்தும் போது நம்ம இந்த மாதிரி சயின்ஸை பார்க்கலாம். ஏனெண்டா அதன் மூலம் இறைவன் எங்களோட பேசுவார். இப்போ இறைவன் கதைக்கிறேன்டா நேரடியாக தான் வந்து என்னோட கதைக்கோணும், இல்லாட்டி எனக்கு எதுவும் விளங்காது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெண்டா இறைவன் பல வகையில் எங்களோட கதைப்பேர். தனியாக நம்ம உருவ முறை என்றது இல்லை, எவ்வளவோ வகையாக அவர் கதைச்சு கொண்டு தான் இருப்பார். இறைவன் டெய்லி ஒவ்வொரு நிமிஷமும் எங்களோட கதைச்சிட்டு தான் இருக்கிறார். ஆனால் அதை கேட்குற சுச்சுவேஷனில் நம்ம இருக்க மாட்டோம். நமக்கு உலகத்தில் ஏகப்பட்ட வேலைகள், இறைவன் படைச்ச இறைவன் எவ்வளோ வேலை பார்த்து உலகம் அண்ட சராசரம் எல்லாத்தையும் படைப்பேர். நம்ம அதில் ஒரு உயிர், ஆனால் எங்களுக்கு இறைவனை கவனிக்க நேரமே இருக்காது. அதால் அவர் காட்டுற சயின்ஸ் கூட எங்களுக்கு விளங்காமலே போயிடும். ஸோ இறைவனுக்குண்டு நம்ம டைம் கொடுக்கும்போது இந்த உலகியல் விஷயங்கள்லேருந்து கூடுதலாக தேவையில்லாத விஷயங்களை விட்டு தேவையான விஷயமாக நம்ம இறைவனை யோசிக்கும் போது எங்களுக்கு இறைவனோட மொழி விளங்கும். அவங்க இந்த முதலாவது எண்கள் மூலம் எங்களோட கதைக்க தொடங்குவாங்க. அது நமக்கு விளங்கும். இப்போ நம்பர்ஸ் வந்தால் நான் எப்படி அது என்ன கதைக்கிறேன் எப்படி எடுக்கிறது? இப்போ இந்த நம்பர் வந்தால் இதுக்கு இதான் அர்த்தமா, இந்த நம்பர் வந்தால் அதான் அர்த்தமா? இந்த பொதுவாக தேவதை எண்கள், ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி தான் சொல்லுவாங்க அதை. ஏனெண்டா அந்த நம்பர்ஸ் வந்து எங்களுக்கு பார்க்கும்போதே அந்த உணர்வு வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு தன்மையை கொடுக்கும். நீங்கள் நம்பர்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு மீனிங்கன்ற விஷயத்துக்கு முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே நடக்கிறத பாருங்கள். ஒரு நம்பரை நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கும்போது இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முதலாவது நம்பர் 111. இப்போ அந்த 3 சேர்ந்த நம்பர்ஸ் இல்லை 1111, 4 தரம் ஒன்று இந்த மாதிரி, இல்லை ட்ரிபிள் சேர்ந்ததோ இல்லை டபுள் டபுள் சேர்ந்ததோ ஒரே விதமான நம்பர்ஸை பார்க்கும்போது முதலாவது இப்போ உங்களோட மனநிலையில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுது அதை ஒருக்கா கவனித்து பார்த்துருப்பீங்களா? இறைவன் மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இந்த நம்பர்ஸ் காட்டப்படும். அந்த நம்பர்ஸை நம்ம பார்க்கும்போது இதுக்குரிய அர்த்தம் என்ற விஷயத்துக்கு முதல்ல நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு வேலை செய்யும். அதாவது அந்த நம்பர்ஸை பார்க்கும்போது எங்களை அறியாமல் ஒரு சந்தோஷம் எங்களுக்குள்ளே இருக்கும். அட ஏஞ்சல் நம்பர், அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்துவோம்.
ஏனென்னா அதை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது எங்களோட கண்ணில் படும்போது, இப்போ மற்ற ஆட்கள்கிட்ட கேட்ட ஒரு விஷயத்தை நம்ம அறிகிறதுக்கும் அந்த விஷயமே நேரடியாக எங்களோட கண்ணில் படுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த வகையில் இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் எங்களோட கண்ணில் படும்போது அர்த்தம் பார்க்க முதல் எங்களுக்குள்ள ஒரு உணர்வு வெளிப்படும். அந்த உணர்வு வந்து அண்டத்திலேயே அந்த என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான பறந்து திரிகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு ஃப்ரீயான தன்மை மனதில் ஏற்படும். முதல்ல அந்த உணர்வு தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பர்ஸை பார்க்கும்போதே இறைவனோட அந்த ஒரு ஒரு பார்வை, ஒரு சிரிப்பு எங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான் ஃபஸ்ட்டாக. அதுக்கு பிறகு தான் நம்ம மீனிங்கே பார்க்க தொடங்குவோம். இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. இனி நம்பர்ஸ் கண்ணில் பட்டுதுண்டா உங்களோட உணர்வை நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த இது அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்குள்ளே வருதே, அந்த ஒரு சந்தோஷ உணர்வு, உடனே ஒரு சந்தோஷ உணர்வு வரும். அந்த நம்பர்ஸை கண்டோன்னே அந்த சந்தோஷ உணர்வு தான் இறைவன் உங்களை திரும்பி பார்த்து கதைக்கிறீர். ஸோ நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க, உடனே ரியாக்ட் பண்ணுவீங்க. பட் உங்களுக்கு அது விளங்காது. அந்த ரியாக்ஷன் ஒருக்கா கவனித்து பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷ உணர்வு தோன்றும். உடனே அதுக்குரிய மீனிங்கை பார்க்கணும்னு தோணும். இதுக்கு என்ன அர்த்தம், இல்லை பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும்னு தோணும். அது உங்களுக்குள்ளே தோன்றதே உணர்வு. அந்த உணர்வு தான் இறைவனோட ஆசீர்வாதமாக, அவரோட சந்தோஷமாக, அவர் உங்களுக்கு சொல்ல வர விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல விஷயமா அமையும் முதலாவது. அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஓகே, எனக்கு இந்த நேரம் இந்த நம்பர்ஸ் நான் பார்த்துருக்கேன் என்று நீங்கள் மனதில் நினச்சி சந்தோஷப்படுவீங்க. ஒரு சில பேர் ப்ரே பண்ணுவாங்க, எனக்கு எல்லாம் நல்ல விதமாக அமையணும், நான் இந்த நம்பர்ஸை கண்டிருக்கேன், ஸோ எனக்கு நல்ல விதமாக அமையணும். இந்த மீனிங் தெரியுதோ இல்லையோ அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸே இல்லை. பட் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது அந்த நம்பர்ஸ் உங்களுக்கு கண்ணில் படுதா, இதன் மூலமோ அது உங்களுக்கு அந்த சந்தோஷ உணர்வையும் கொடுத்து அந்த ஓகே நீ போக போகிறது சரி வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் காட்டும். சில நேரங்களில் அந்த நம்பர்ஸோட கருத்துகள் மாறுபடலாம். அதாவது எங்களுக்கு கடவுளோட நெருக்கம் இருக்கும்போது அவர் சில விஷயங்களை எப்படி உணர்த்துவீர், அந்த நம்பர்ஸ் மூலமாகவே எங்களுக்கு இது செய்யலாம், செய்யக்கூடாது. ஸோ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வகையான வீடியோஸ் போடுவாங்க. பட் மெயினான கருத்து ஓகே, நம்ம ஓகே இறைவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை காட்டியிருக்கே, நம்ம யோசித்து அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு வெளிப்படும். அப்போ அந்த நம்பர்ஸ் வந்து எங்களுக்கு பதிலாக அமையுது. ஸோ இறைவனோட மொழி அது. நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம் இல்லை கேட்குறோம், நம்ம அதை பற்றி யோசிக்காட்டி கூட பிறகு அதுக்கு இறைவன் ஒரு சில வழிகள் மூலம் அதை எங்களுக்கு உணர்த்துவார். முதலாவது அதில் நம்பர்ஸ். ஏனெண்டா அது பெரிய ஒரு சாப்டர். எண்கள் என்றது உலகத்தில் பெரிய ஒரு சாப்டர். ஒவ்வொரு வகையாக அந்த எண்களை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த எண்கள் வந்து மனிதனோட வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் பின்னி பிணைஞ்சு தான் இருக்கும்.
அதால் அந்த எண்கள் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்றது ரொம்ப முக்கியத்துவமாக அமையும் கணவர வாழ்க்கையில். ஸோ அதால் தான் இந்த நம்பர்ஸோட விளக்கம் உங்களுக்கு சொன்னேன் நான். அதோட ஃபீலிங்ஸை நீங்கள் விளங்கி அதை ரசிங்க முதல்ல. அதுக்கப்புறம் அது சந்தோஷமாக மனதில் நினைச்சு ப்ரே பண்ணுங்க, இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள் அந்த நம்பர்ஸை பார்க்கும்போது. என்று நான் சொன்னதால தான். அப்படி தான் கணவர் செய்கிறவங்க, இறைவன் மேலே நம்பிக்கையை உள்ள கணவர் செய்கிற விஷயம் அது. சரி, தெரியாதவங்க இருந்தால் கூட அதை ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது, ஏன்னா எல்லார கண்களுக்கும் ஏஞ்சல் நம்பர் படாது. இறைவன் மேலே முழு நம்பிக்கையாக இருக்கும்போது, இறைவனை நம்ம நேசிக்கும் போது அண்ட சராசரமே எங்களோட கதைக்க தொடங்கும். அதுக்கு எங்களுக்கு காட்டுற முக்கியமான விஷயம் நம்பர்ஸ். நெக்ஸ்ட், உங்களை சுற்றி இயற்கையை கதைக்கும். இது அடுத்தது. பஞ்சபூதமே உங்களை சுற்றி கதைக்கும், ஒவ்வொரு விதத்தில் கதைக்கும். காற்று கதைக்கும். நீங்கள் ஒரு வெளியில் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு போகிறீங்க, இல்லை அந்த நேரம் வந்து எனக்கு என் இறைவன் என்னோட கூட இருக்கணும் எப்பயும், அந்த நேரம் உங்களை அறியாமல் ஒரு காற்று உங்களை தழுவி போகும். இது கன பேருக்கு என்னோடய வாழ்க்கையிலே நடந்திருக்குது, இது கன பேருக்கு நடக்கும். உங்களை சுற்றியே அந்த காற்று வட்டமிட்டு போகிற மாதிரியே இருக்கும். ஏனெண்டா அந்த இறைவன் வந்து பஞ்சபூதங்கள் இந்த விஷயம், நம்ம பஞ்சபூதம் என்றாலும் இறைவன் தான் சொல்கிறோம். ஸோ அவர் அதன் மூலமாக கதைக்கிறார், அந்த காற்று மூலமாக எங்களோட கதைக்கிறார். நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவர் ஆறுதல் சொல்கிற அந்த விஷயம் இருக்குது. அது காற்று மூலமாக நடக்கலாம். சில பேருக்கு மழை, ஆகாயம் என்ற விஷயத்தில் முகில்கள் மூலமாக காட்டுவேன். சிம்போல்ஸ், கணக்கு சிம்போல்ஸ் வந்து முகில்கள் மூலமாக காட்டப்படும், உருவங்கள் மூலமாக காட்டப்படும். அந்த முகில்களில் காணப்படுற உருவங்கள், இது உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அது விளங்கும்னு தெரியாது, நான் கண்ணால் கண்ட விஷயம் இது. சில பேருக்கு அது தெரியும் வடிவா. அந்த வானத்தில் முகில்கள் மூலமாக சில விஷயங்கள் காட்டப்படும். அதில் சில அறிகுறிகள், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதில் காட்டப்படும் முகில்கள் மூலமாக. அடுத்த மழை, மழை மூலமாக சில பேர் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். பல பேருக்கு மழை வந்து யூஸ் ஆகும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அது யூஸ் ஆகுது அப்படின்னு நான் சொல்லலாம். அது வந்து இறைவன்ட மொழி.
ஒரு சந்தோஷமான தருணமோ இல்லை அவங்களோட நினைவில் இருக்கும்போதோ சில நேரங்களில் இடி மின்னல் மழை எதிர்பார்க்காத சுச்சுவேஷனில் நடக்கும். இது அதுதான் இறைவன் கதைக்கிறது. இப்போ நம்ம இருட்டி இருக்குது, மழை வருது, நார்மல் கிளைமேட்டில் இருக்குது, இந்த மாதிரி மாறுது, இது வேறு. பட் இறைவனோட நெருக்கத்தில் உள்ளவங்க சில நேரங்களில் சில விஷயங்களை யோசிக்கும் போது அந்த நேரம் அந்த இடத்துல அவங்களுக்காகவே மழை பெய்யும். இது நம்ம பார்க்குறவங்களுக்கு சைல்டிஷ் மாதிரி தெரியலாம், ஆனால் இறைவன் நெருக்கமாக உள்ளவங்களுக்கு இது நல்லாவே விளங்கும். இது என்னோடய வாழ்க்கையிலையும் கணக்கு நடந்திருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையிலையும் கணக்கு நடந்திருக்குது. ஸோ எனக்கு இந்த விஷயத்தோட அனுபவம் இருக்குது. இயற்கை பல வகையில் எங்களை மூவ் பண்ணும். அந்த வகையில் இந்த காற்று, ஆகாய முகில்கள், அடுத்த மழை, நிலம் கூட கதைக்கும். நிலத்தில் நீங்கள் நடந்து வெளியில் எங்கேயும் போகிறீங்க, அந்த நிலத்தோட அந்த பருவநிலை மாற்றமே வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் உங்களுக்கு மனதில் ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்தால் அந்த நிலப்பகுதி சுடும். இது இறைவனோட ஆழமான நெருக்கத்தில் உள்ளவங்களுக்கு இந்த விஷயம் வெளிப்படும் கூடுதலாக. அதாவது அந்த எங்களுக்கு அந்த கால் பாதத்திலேயே அது வெளிப்படும். அந்த குளிர்தன்மை, அந்த சூடுத்தன்மை, அந்த உணர்வு, அந்த நிலத்தோட பூமாதேவியோட அந்த உணர்வு எங்களுக்கு வெளிப்படும். இது இறை நெருக்கத்தில் இருக்கும்போது படிப்படியாக உங்களுக்கு அந்த சிம்போல்ஸோட விஷயங்கள் அதிகமாக ஒர்க் பண்ண தொடங்கும். அடுத்தது நெருப்பு. நெருப்பு ஒரு சில பேருக்கு ஒர்க் பண்ணும். சில பேருக்கு சில இடங்களில் போகும்போது நெருப்பு ஒரு காட்சி பொருளாக அமையும். நான் இதை கேள்விப்பட்டிருக்கேன், என் லைஃப்பில் ஒரு சில நேரங்களில் பார்த்துருக்கேன். நெருப்பு நல்ல விஷயமாகவும் காட்டப்படும். சில நேரம் இறைவன் எங்களுக்கு சில விஷயங்களை உணர்த்தணுன்றதுக்காகவும் காட்டுப்படும். நம்ம அதை விளங்கி கொள்கிற விதத்தில் இருக்குது. அதாவது எப்பயுமே சந்தோஷமாக ஓகே நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறேன்னு சொல்கிற இறைவன் எங்களை சில விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்லுவேர், சில விஷயங்களில் நம்ம நிதானமாக இருக்கணுன்றதை காட்டுவேர். அதால் அவங்களுக்கு எங்கே போனாலும் அந்த நெருப்புன்ற விஷயம் கண்ணில் படும். இது ஒரு பிரபஞ்ச அறிகுறி. நம்ம அதை கணக்கெடுக்காமல் போவோம். பட் அது அப்போ எங்களுக்கு தெரியாதபடியாக தான் நம்ம கணக்கெடுக்காமல் போவோம். ஆனால் உண்மையாகவே நெருப்பும் ஒரு பிரபஞ்ச அறிகுறி. எங்கேயாவது நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கும், இல்லை வீட்டில் அந்த நெருப்பு எரிஞ்சு அந்த அடுப்பில் பார்த்துட்டு வெளியில் போவோம். நம்ம போகிற இடம் முழுக்க ஏதோ ஒரு வகையில் அந்த நெருப்பு எங்களோட கண்ணில் பட்டு கொண்டே இருக்கும். ஸோ அந்த தீ மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை எங்களுக்கு உணர்த்துறார். அது தீ என்றால் எப்படி நாம் யோசிப்போம்? சுடுற தன்மையில் இருக்கும். சுடுற தன்மையில் இருக்கும்போது நம்ம சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், சில விஷயங்கள் நம்ம யோசித்து நடக்கணும்ன்றது எங்களுக்கு, அதாவது ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் வந்து எங்களுக்கு அதை வெளிப்படுத்தும். இப்போ தகப்பன் தாய் வந்து பிள்ளையை வழிபடுத்துவாங்க, நெறிப்படுத்துவாங்க. அதே மாதிரி அண்ட சராசரமும் இறைவனும் எங்களை அன்பு பாசம் என்று சொல்லி கொட்டி கொடுத்தாலும் மற்ற பக்கம் எங்களை என்ன சொல்கிறது, ஒரு உறவு முறையாக நின்று வழிபடுத்துவாங்க. அதால தான் இந்த பிரபஞ்ச விஷயங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு அறிகுறிகளாக வாழ்க்கையில் காட்டிக்கொண்டே இருக்கும். அதான் அந்த நெருப்பு என்ற விஷயம். நெருப்புன்றக்குள்ள நம்ம பயப்படக்கூடாது. ஓகே, ஏதோ ஒன்றுக்கு எனக்கு அறிகுறி காட்டப்படுது, சரி என்ன விஷயத்தில் நான் இப்போ யோசிக்காமல் நடந்திருக்கேன், ஒரு நிமிஷம் நின்று நம்ம நிதானிச்சாலே அந்த விஷயம் என்னென்னு விளங்கிடுவாங்கால. அப்போ நம்ம அந்த ஒரு பிழையான விஷயத்தையோ இல்லை ஒன்றுக்கு ரெண்டு தடவை அதை சரிபார்க்க தோணும் எங்களுக்கு. நின்று நிதானிக்கும் போது எங்களுக்கு அந்த விஷயத்தை சரிபார்க்க தோன்றும். ஸோ இது பிரபஞ்ச அறிகுறிகள். அதில் நம்பர்ஸ், அடுத்த இயற்கை பஞ்சபூதங்களே எங்களுக்கு காட்டும். அடுத்த உயிரினங்கள். பிரபஞ்சத்தில் முக்கியமான விஷயம் உயிரினங்கள். ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக பறவைகள் வேலை செய்யும். சில பேருக்கு பூச்சி இனங்கள் இல்லை மிருகங்கள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு சயின்ஸை கொடுக்கும். அதாவது நம்மளை அதை பார்க்க தவறுறமா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தி கொண்டு தான் எங்களுக்கு இருப்பாங்க. உயிரினங்களை நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்களா? இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கதைப்பீங்க இறைவனோட, இல்லை மனதில் இந்த விஷயத்தை யோசிப்பீங்க, எனக்கு இதுக்கு என்னென்ன சைன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தா கூட அந்த உயிரினங்கள் மூலமாக அந்த சயின்ஸ் உங்களுக்கு வெளிப்படும். பட்டர்ஃப்ளைஸ் இது ரொம்ப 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 அதிகமாக ஒர்க் பண்ணும் கன பேருக்கு. அதாவது அதோட கலர்ஸ், அதோட உருவம், அது பறக்கிற விதம், அது எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு நகருது, அது பார்க்குறதுக்கு நம்ம சாதாரணமாக இருக்கலாம் சாதாரண மனிதர்களுக்கு. நான் சொல்ல வாரது இயற்கையை நேசிக்கிறவங்க, இறைவனை நேசிக்கிறவங்க, இறைவன் மேலே உருக்கமான அன்பில் இருக்கிறவங்க, யூனிவர்ஸையே தங்களுடையதாக நினச்சி எல்லாமே நல்ல முறையில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த சயின்ஸ் வெளிப்படும். அதில் தான் இந்த பட்டர்ஃப்ளைஸ் அது ரொம்ப முக்கியமான சைன். நம்பர்ஸ் மாதிரி இந்த பட்டர்ஃப்ளைஸும் ரொம்ப முக்கியமான சைன். அதை நம்ம கவனிக்க தவறுறது சில நேரங்களில். இப்போ எல்லார கண்ணுக்கும் அது படாது. இப்போ ஒரு சில பேருக்கு சில பட்டர்ஃப்ளைஸ் வந்து ஒர்க் பண்ணும்.
போகிற இடம், வார இடம், நிற்கிற இடம், என்ன யோசித்தாலும் அது வெளிப்படும். என்னோடய லைஃப்லையும் அது நடக்கிறது. நான் ஒரு விஷயத்தை கேட்டால் கூட இந்த பட்டர்ஃப்ளைஸ் எனக்கு பதில் சொல்லும். அதாவது இறைவன் அதன் மூலமாக எனக்கு பதில் சொல்வார். அதாவது இந்த விஷயத்தை நான் செய்யலாமா வேணாமா, இதுக்கு போகலாமா, இல்லை வெளியில் இந்த நேரம் நீங்கள் வரணும் என்றா கூட அந்த பட்டர்ஃப்ளை தான் என் கண்ணில் படும். இப்போ ஒரு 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 நிறத்தோட பட்டர்ஃப்ளையை நான் ஃபிக்ஸ் பண்ணுனா, பட் அந்த பட்டர்ஃப்ளை தான் எனக்கு ஒர்க் பண்ணும் கூடுதலாக. இது வந்து நாம் யோசிக்கிறது இல்லை, இறைவன் நமக்காக யோசிக்கிறது. அதால தான் அந்த பட்டர்ஃப்ளைஸ் அங்கே ஒர்க் பண்ணுது. நம்ம யோசிக்கிறோமோ, நான் யோசித்தபடியே தான் எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை வருதா அப்படின்ட்டு இல்லை. என்னோட உணர்வுகளுக்கு இறைவன் எனக்காக யோசித்து கொடுக்குற விஷயம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு உயிர்களுக்கும். அந்த இறைவனோட நெருக்கத்தில் இருக்கிறவங்க தாங்க மனதால் யோசிக்கிற விஷயங்களுக்கு எல்லா வகையிலையும் பதில் சொல்லுவார். அதில் பட்டர்ஃப்ளைஸு முக்கியமான இடத்துல இருக்குது. கனவுல வரும், நேரில் வரும், எங்களை சுற்றி போகும், இல்லை சில நேரங்கள் எங்களுக்கு பக்கத்தில் வந்து நெருங்கி போகும், இல்லை எங்களுக்கு மேலே வந்து இருக்கும். இப்படி ஒவ்வொரு வகையாக அதோட மூமெண்ட்டுகளை நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்கண்டா அது எங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை குறிப்பிடும். அது இறைவனோட மொழி. அவர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுவார், இல்லை சந்தோஷமாக இருக்கிறத வெளிப்படுத்துவார், எங்களில் அன்பாக இருக்கிறத காட்டுவார். அது பட்டர்ஃப்ளைஸ் மூலமாக எங்களுக்கு வெளிப்படும். அது மட்டும் இல்லை, பறவைகள் இருக்குது. பட்டர்ஃப்ளைஸ் ஒரு வகைண்டா பறவைகள் இருக்குது. அதோட ஒளி, அது எந்த நேரம் எங்களுக்கு முன்னுக்கு வருது, எந்த நேரம் எங்களை பார்த்து கத்துது, இல்லை நம்ம கதைக்கிற விஷயத்துக்கு அதோட எதிரொலி ஏதோ ஒரு சமிக்கைகள் மூலம் அதை வெளிப்படுத்து. இப்போ கணப்பேர் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒன்றை சைனாக வச்சுருப்பாங்க. அது நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு சைன் வச்சுருப்பாங்க இந்த உலகத்தில். பல்லி கத்துற சவுண்ட், இது உங்கள் எல்லாருக்கும் வெளிப்படும். எப்படி அதை வச்சுருக்காங்க சைனா, அதை நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்களா? பல்லி கத்துனவுடனே இப்போ நல்ல நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுக்கெடுத்தாலும் அந்த சைனை எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நாம் சொன்ன மற்ற சைனுகள் வந்து இறைவன் மேலே நெருக்கம் உள்ளவங்க பாவிக்கிறது ஓகே. ஆனால் பல்லி கத்துற சவுண்டை நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்களா? அதை நம்பிக்கை இருக்கிறவங்களும் பல்லி இந்த டைமில் கத்துறான் ஓகே. இப்போ பல்லிக்கு தெரிகிற விஷயம் கூட எங்களுக்கு தெரியலட்டுன்னு நான் யோசிப்பேன், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் யாரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம் பல்லி கத்துறது பொதுவாக. அது கூட ஒரு சைன் தான். அவங்களுக்கு தெரியாமலே அதில் ஈடுபடுறாங்க. இப்போ இறைவன் எங்களுக்கு காட்டுற விஷயம்ன்றது கூட தெரியாமலே கன பேர் பல்லி கத்துற சவுண்டை ஒரு சகுனமாக்கி வச்சிருக்கிறாங்க. அது சகுனம் இல்லை, அதுவும் ஒரு சைன். பிரபஞ்ச குறியீடுகளில் ஒன்று தான். நம்ம ஒரு விஷயத்தை கதைக்கிறோம், இல்லை ஒரு விஷயம் வந்து நினைக்கிறோம், இல்லை யாரோடையோ ஏதோ ஒரு விஷயத்தை நினைக்க போகிறோம், கதைக்கிறதுக்கு நினைக்க போகிறோம், இல்லை கதைச்சு கொண்டே இருக்கிறோம், இல்லை ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனுகளில் அது சரியாக இருக்குதோ புள்ளியாக இருக்குதோ எங்களுக்கு அது தெரியாது. ஆனால் நம்ம கதைக்கும் போது அது கத்துனா என்ன யோசிப்போம்? இந்த பல்லி கத்திட்டு நான் சொல்கிற விஷயம் சரிதானே. இந்த வார்த்தை வந்து இறைவனை நம்புகிறவங்களும் கதைக்கிறாங்க, இறைவன் மேலே அன்பு குறைவானவங்களும் இல்லை நார்மலாக வழிபாடு செய்கிறவங்களும் கதைக்கிறாங்க. ஸோ அது ஒரு பிரபஞ்ச குறியீடுன்ற விஷயம் வந்து கன பேருக்கு வெளிப்பாடு இல்லை, ஆனால் அதை நம்புகிறாங்க முழுமையாக. ஸோ அதன் மூலம் இறைவன் கதைக்கிறார். அது என்னத்துக்கு கத்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. பட் எங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து சரியாக அந்த நேரத்தில் அது கத்துற மாதிரி இருந்தால் நம்ம என்ன யோசிப்போம்? உடனே ஓகே பல்லி இந்த நேரம் கத்திட்டு, ஸோ நம்ம வந்து செய்கிற விஷயம் சரி, நம்ம கதைக்கிற விஷயம் சரி, அதான் பல்லி கத்திருக்கு. ஆனால் அது இறைவனோட மொழி என்ற விஷயம் நம்ம அறிய மாட்டோம். அறியாமலே நம்ம சொன்னது சரி என்றுட்டு பல்லி ஒத்து கொண்டிருக்காங்க. இதைத்தான் நம்ம யோசிப்போம். ஆனால் இறைவன் யோசித்த விஷயத்தை தான் நம்ம அந்த நேரம் கதைச்சு அதுக்கு அங்கே பல்லி அடிச்சிருக்குதுன்ற விஷயம் நம்ம யோசிக்க தவறுறோம். நம்ம யோசிக்கிற ஒவ்வொரு விஷயமும் இறைவனை தாண்டி தான் எங்களை வரும். அப்படி இருக்கும்போது நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் மட்டும்தான் வருது. உணர்வுகள், நினைவுகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இறைவனோடது. அப்படிப்பட்ட இறைவன் பிரபஞ்ச குறியீடுகள் மூலம் ஏன் காட்டுறீர் எங்களுக்கு? நம்ம கதைக்கிற விஷயங்கள் அவரோடதா இருந்தால் அதுக்கு அந்த பிரபஞ்ச சயின்ஸ் வெளிப்படும், அது உண்மைண்டு. இல்லாட்டி அது ஓகே இருக்கலாம், இல்லாமலும் விடலாம், அந்த மாதிரி ஒரு தன்மையில் வெளிப்படும். இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். பிரபஞ்ச குறியீடுகள் எங்களுக்கு ஏன் காட்டப்படுது? அது இறைவனோட மொழி, இறைவனோட எண்ணம், அவரோட விருப்பம். இதை தாண்டி நம்மளோட விருப்பம், எண்ணங்கள், நம்ம சொல்கிற சொல்கள், செயல்கள் எல்லாம் சரின்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அந்த குறியீடுகள் மூலம் பல விஷயங்கள் அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த குறியீடுகள் நம்ம பிரயோகிக்கலாம். எப்படின்ற வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களுக்கு அந்த குறியீடுகள் எங்களுக்கு பிரயோசனமாக அமையுது. இப்போ எண்கள் பிரயோசனமாக அமைகிற மாதிரி, அடுத்த பஞ்சபூதமே பிரயோசனமாக அமையுது. உயிரினங்கள், சில பேருக்கு மயில் கத்தும், புறா கத்தும், குருவி கத்தும், கிளி கத்தும், இப்படி ஒவ்வொரு வகையாக இருக்குது. ஏன் நாய் குலைக்கிறது கூட ஒரு சைன் தானேன்னு நான் சொல்லுவேன். நாய் குலைக்கிறது, பூனை கத்துறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையாக இருக்குது. அது சகுனம் அல்ல, அது ஒரு பிரபஞ்ச குறியீடு. ஏனெண்டா காகம் கரையிறது முக்கியமாக. ஸோ ஏன் அதை நான் குறிப்பிட்றேன், உங்களுக்கு அது சைல்டிஷாக தோணலாம், பட் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை கதைக்கிற நேரம் அது அங்கே சத்தமிடும். அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கதைக்கிற நேரம், நீங்கள் வடிவை உற்று நோக்கி பாருங்கள், முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை கதைக்கிற நேரம் அதுகள்கிட்ட சத்தம் கேட்கும் இல்லையா, அதுதான் பிரபஞ்ச அறிகுறி. கண்ட நேரமெல்லாம் கத்திட்டு இருக்கிறது சத்தம் வர்றது இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை கதைக்கும் போது அதை ஆமோதிக்கிற மாதிரி அதுகள்ட சத்தம் எங்களுக்கு அமைய வைப்பேர் இறைவன். அதுதான் இறைவனுடைய மொழி. ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அதை வெளிப்படுத்துவேர். நேரடியாக வந்து கதைக்கிறன்றது இந்த கலியுகத்தில் குறைவு. இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, இறைவனோட நேரடியாக கதைக்கிற விஷயம் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு விளங்கணும் இல்லையா சில விஷயங்கள். இவங்களோட நேரடியாக கதைக்கிறன்றது உள்ளுணர்வு மூலமாக கதைப்பேர். அது உங்களுக்கு நேரத்துக்கு இந்த வீடியோஸ் போட்டிருக்கேன். உள்ளுணர்வு மூலமாக கதைப்பேர். சில பேருக்கு நேரடியாகவே முன்னுக்கு வந்து நின்று கதைப்பேர். இதை தாண்டி நம்ம சில விஷயங்களை விளங்கி கொள்ளணுமெண்டா இந்த பிரபஞ்ச அறிகுறிகள் மூலமாக எங்களோட கதைப்பேர். எல்லா உயிர்களோடையும் இந்த பிரபஞ்ச அறிகுறி மூலமாக இறைவன் கதைக்கிறத நம்ம வடிவாக உணரலாம். அதை நம்ம நிதானித்து பார்க்கும்போது மட்டும்தான் அதை உணர முடியும். இறைவன் என்ன சொல்கிறேன்றது நம்ம கேட்க முடியும். அதன் மூலம் நம்மளோட வாழ்க்கைய பாதையும் சரி பண்ண முடியும். இது கன பேருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். இது இன்றைக்கு எனக்கு அதை கதைக்க வச்சேரோ தெரியாது. சில விஷயங்கள் நுணுக்கங்கள் அதில் இருக்குது. சும்மா சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதை தாண்டி போயிடுறோம். ஆனால் அது எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள், எவ்வளோ விஷயங்களை சரி பண்ணுது, அது எவ்வளோ பெரிய பொக்கிஷமாக எங்களுக்கு அமையுதுன்றதை நம்ம உணர தவறுறோம். ஏனெண்டா இறைவன் எங்களுக்கு காட்டுற வழி அது. நம்ம ஒரு பாதையில் பிழையாக போகிறோமா, அதை சரி பண்ணுற வழி. இல்லை ஏதாவது ஒன்றில் பிளவுறோமா, அதை சரி பண்ணுற வழி. இல்லை ஏதாவது ஒன்றுக்கு யோசிச்சுட்டு இருக்கலாமா, அது சரியாகுமன்றதுக்குரிய வழி. இப்படி ஒவ்வொரு விதத்தில் அதை வெளிப்படுத்துவார். அதை பிரபஞ்ச அறிகுறி மூலம் இறைவன் எங்களுக்கு வெளிப்படுத்துவார். இதை நம்ம விளங்கி கொள்ளணும். அதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் யோசித்தேன். நான் யோசித்ததை விட கதைச்ச விஷயம் முழுக்க அவர் தான் யோசிக்க வச்சார். அதை தான் நான் சொல்லலாம். ஏனெண்டா சில விஷயங்கள் இருந்தால் தான் நான் அதை பற்றி யோசிக்க முடியும், வீடியோஸும் போட முடியும். இல்லாமல் நான் அதை பற்றி யோசிக்க முடியாது. எதேச்சியாக நான் திடீர்னு மைண்டில் பட்ட விஷயம் பிரபஞ்ச அறிகுறி, பிரபஞ்ச குறியீடுகள்.
அது எப்படி எங்களோட லைஃப்பில் மூவ் பண்ணுது, இறைவன் எப்படி அதை சுழற்சி பண்ணி எங்களுக்கு எல்லா வகையிலையும் அதை சரி பண்ணிட்டுருக்கேர், இதை நம்ம விளங்குனாலே போதும், எங்களுக்கு கணக்கு விஷயங்கள் சரி வரும் வாழ்க்கையில். ஓகே வீவர்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.